இவ்வுலகிற்கும் உங்களுக்கும் என்னை அறிமுகம் செய்த என் தாய் தந்தையரின் பொற்பாதங்களை வணங்கிக் கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். பிறந்து சிறந்த மொழிகளுக்கு நடுவில் சிறந்தே பிறந்த எனது தாய்மொழியாம் தமிழை வணங்கி அனைவருக்கும் கனிவான வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன். எனக்கு இங்கு பேச வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச்சங்கம் குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கை ஆக்குகின்றேன். இறுதியாக நான் இந்த காணொளி காட்சியை பார்க்கின்ற உங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது பெயர் முனைவர் மு. நசீர். நான் வேதியியல் துறையில் உதவி பேராசிரியராக ரங்கநாயகி வரதராஜ் பொறியியல் கல்லூரியில் பணிபுரிந்து வருகின்றேன். நான் பேச எடுத்து கொண்டுள்ள தலைப்பு சர்வதேச போதைப்பொருள், ட்ரக் அப்யூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, போதைப்பொருள் துஷ்பிரயோகம். பொதுவாக ட்ரக் மருந்து அப்படிங்கிறது என்ன? நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது, இல்லை ஏதாவது ஒரு நோய் வருது, அதை க்யூர் பண்ணுறதுக்காகவும் எடுத்துக்கொள்ளக்கூடியதான் மருந்து. ஸோ போதைப்பொருள் துஷ்பிரயோகம் அப்படின்னா என்ன? ஸோ ட்ரக் அப்யூஸ் அப்படின்னா என்ன? நான் ஒரு 3 விஷயம் சொல்கிறேன். அந்த 3 விஷயத்தில் ஏதாவது ஒன்று நடந்தாலும் அது போதைப்பொருள் துஷ்பிரயோகம்தான். ஃபஸ்ட், நான் மெடிக்கல் யூஸ். நோயே வராமல் ஒரு சில மருந்து மாத்திரையை நாம் எடுத்துக்கொள்வோம்ல, அதுக்கு பேர் ட்ரக் அப்யூஸ், போதைப்பொருள் துஷ்பிரயோகம். இரண்டாவது, நான் ப்ரிஸ்கிரிப்டு யூஸ் அப்படின்னா என்ன? உங்களுக்கு தலைவலிக்கும், காய்ச்சல் வரும், நாம் டாக்டர்கிட்ட போய் ப்ரிஸ்கிரிப்ஷன் எடுக்காமல், அது என்ன நோயினே டயக்னைஸ் பண்ணாமல் நாமளாக ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போய் எனக்கு காது வலிக்குது, எனக்கு வயிறு வலிக்குது, எனக்கு மூட்டு வலிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில மருந்து மாத்திரையை நம்ம வாங்கி சாப்பிடுவோம்ல, அதுக்கு பேரும் ட்ரக் அப்யூஸ் தான். மூணாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, நல்லா கவனிங்க.
Use for having pleasure, அதாவது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும். ப்ளஷர் அப்படின்னா சந்தோஷம். நாம் சந்தோஷமாக இருக்கணும், நாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், நாம் ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சில பர்பஸுக்காண்டி நாம் ஒரு சில மருந்து மாத்திரையை எடுத்துக்கொள்வோம்ல, அதுவும் ட்ரக் அப்யூஸ் தான், போதைப்பொருள் துஷ்பிரயோகம்தான். அந்த ட்ரக்கை மருந்தை பயன்படுத்துகிறவங்கள ட்ரக் அப்யூசர்னும், அந்த குறிப்பிட்ட ட்ரக் பர்டிகுலர் ட்ரக்கை அடிக்டிவ் ட்ரக் அல்லது ஹேபிச்சுவேட்டிங் ட்ரக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஏன்னா அதுக்கு அடிமை ஆகிடுவாங்க. நாளடைவில் அது ஒரு பழக்கமாக மாறிடும். ஸோ அதுலேருந்து அவங்களால என்ன பண்ண முடியாது, வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, இது நம்முடைய பிரெயினை வந்து அஃபெக்ட் பண்ணும். It affect the brain. At the same time இந்த மாதிரியான போதைப் பொருளை பயன்படுத்துகிறவங்க மூடு ஆல்டரிங் ட்ரக்பாங்க. ஏன் இதை மூடு ஆல்டரிங் ட்ரக்குன்னு சொல்கிறாங்க? நம்முடைய மூடை வந்து ஸ்விங் பண்ணும். கோபமாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, தண்ணியில் நடக்கிற மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்கும், வானத்தில் பறக்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை கொடுக்கும். இப்போ மகிழ்ச்சியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, எரிச்சலாக இருப்பாங்க. இந்த மாதிரி நம்முடைய மூடை டக்கு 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 டக்குன்னு ஸ்விங் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காண்டியும் இந்த மாதிரியான ட்ரக்கை நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? இப்போ நான் உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். கண்டிப்பாக ஒரு மிக எளிமையான ஒரு கேள்வி. உங்களுக்கு பிடிச்ச உணவுப் பொருள் என்ன? உங்களுக்கு பிடிச்ச பழங்கள் என்ன? உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யார் அப்படின்னு நான் உங்ககிட்ட கேட்டேன்னா, கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச நடிகரை பற்றியோ, உங்களுக்கு பிடிச்ச உணவுப் பொருளை பற்றியோ, உங்களுக்கு பிடிச்ச பழங்களை பற்றி பதில் சொல்லுவீங்க. இதை பற்றி நம்ம பேசும்போது, அப்போ நமக்கு பிடிச்ச ஒரு உணவை பற்றியோ பொருளை பற்றியோ நடிகரை பற்றியோ பேசும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு க்யூரியாசிட்டி உண்டாகுதா? இதுவும் ஒரு வகையான போதை தான். இப்போ சின்ன உதாரணம், இப்போ டீயில் வந்து இஞ்சை தட்டி போடுவாங்க. அப்படி டீயில் இஞ்சை தட்டி போடும்போது ஒரு வாசனை வரும், ஒரு நறுமணம். அந்த நறுமணம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு உணர்வை கொடுக்கக்கூடியது. அந்த நறுமணத்தை நுகர்ந்து பார்த்து கொண்டே இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை உண்டு பண்ணும். மழை பெஞ்சால் மண் வாசனை வரும், நல்லா கவனிங்க. நெயில் பாலிஷை அப்ளை பண்ணும்போது ஒரு ஸ்மெல் வரும்.
ரசிக்கணும், ஓகேவா? இதுக்கு நாளடைவில் காலப்போக்கில் அடிமையாயிடக்கூடாது, ஓகேவா? அதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு சாக்லேட், அந்த பேர் சொல்ல நான் விரும்பலை. அந்த சாக்லேட் ஒன்று சாப்பிட்டா நமக்கு போதும் அப்படிங்கிற உணர்வு வந்து வராது. இன்னொன்று சாப்பிடணும், இன்னொன்று சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணத்தை அதிகமாக அந்த சாக்லேட் நமக்கு உண்டு பண்ணும். ஏன்னா அதில் வந்து சம் ஸ்டெராய்டு கண்டென்ட் சேர்த்துருக்குறாங்க. ஸோ அப்படிங்கிறப்ப அதை இன்னும் சாப்பிடணும், இன்னும் சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணத்தை நமக்கு என்ன பண்ணுது, அதிகமாக அது வந்து உண்டு பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த மாதிரியான போதைப் பொருட்களை நிறைய வகையில் எடுப்பாங்க. இப்போ ஸ்மோக் பண்ணுறாங்க, பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ஸ்மோக் சிகரெட், அதில் நிக்கோட்டின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. அப்போ அந்த வேதிப்பொருள் என்ன பண்ணுது, ஒரு விதமான உணர்வை அவங்களுக்கு கொடுக்குது. ஸோ அதனால தான் அந்த ஸ்மோக்கிங் ஹேபிட் காலப்போக்கில் நாளடைவில் அவங்க அடிமை ஆகிற வச்சிருது. ஸோ எல்லா விதமான போதைப் பொருட்களையும் ஒவ்வொரு வகையான வேதிப்பொருள் இருக்கும். அந்த ஒவ்வொரு வகையான வேதிப்பொருளுக்கும் ஒவ்வொரு வகையான தன்மை இருக்கும். அந்த ஒவ்வொரு வகையான தன்மையும் நமக்கு ஒவ்வொரு விதமான உணர்வை கொடுக்குது. ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காண்டி தான் நிறைய எடுத்துக்கிறாங்க. சில பேர் இந்த ஒரு சில போதைப் பொருட்களை அப்படி ஸ்நாட் பண்ணி உறிஞ்சி எடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க. கஞ்சா, ஹெராயின்னு சொல்லுவாங்க, ஓகேவா? அல்லது ஸ்மாக் அப்படின்னு சொல்லலாம், அல்லது ப்ரௌன் சுகர். நிறையா படத்தில் பார்த்துருப்பீங்க. இப்போ ரீசெண்டாக கூட கோலமாவு கோகிலா, யோகி பாபு காமெடி அதில் பார்த்துருப்பீங்க. அந்த கோலப்பொடியை கடத்துவாங்க. அந்த ஒயிட் கலராக இருக்கும், பொடி பொடியாக இருக்கும், கசப்பு சுவையாக இருக்கும். ஸோ கசப்பு சுவை நான் டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லலை, கேரக்டரிஸ்டிக்ஸாக சொல்கிறேன், ஓகேவா? ஸோ இது மாதிரி நிறையா சொல்லிட்டு போகலாம். அப்போ ஏன் இந்த மாதிரியான போதைப் பொருளை நாம் நிறைய எடுத்துக்கிறோம், அதற்கான காரணம் என்ன? ஸோ நம்மளை சுற்றி என்ன நடக்குதோ அந்த ரியல் வேர்ல்டை விட்டுட்டு நம்மளை வந்து கற்பனை உலகத்துக்கு கூட்டிகிட்டு போயிடும். நம்மளை சுற்றி என்ன நடக்குதோ அந்த ரியல் வேர்ல்டை விட்டுட்டு நம்மளை வந்து எங்கே கூட்டிகிட்டு போகும், கற்பனை உலகத்துக்கு கூட்டிகிட்டு போகும். ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காண்டி தான் இந்த மாதிரியான போதை மருந்துகள், போதை மாத்திரைகள், போதை வஸ்துக்கள் நம்ம நிறைய எடுத்துக்கிறாங்க. இது சிகரெட், அதில் கஞ்சாவை இப்போ பாங்குன்னு சொல்லுவீங்க, அதை ட்ரிங்க் ஃபார்மில் எடுப்பாங்க. கஞ்சா அதை புகையிலையில் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க. சரஸ், இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இது என்ன பண்ணுன்னா, இந்த மாதிரியான புகையிலை, போதை மருந்து நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய பிஹேவியர், இது எல்லாத்துலேயும் நமக்கு ஒரு மாற்றத்தை வந்து உண்டு பண்ணிடுது. நம்ம என்ன பார்க்குறோமோ அதை அப்படியே மாற்றி காண்பிக்கும். நம்ம என்ன பார்க்குறோமோ அதை அப்படியே மாற்றி காண்பிக்கும்.
ஒரு ட்ரீம் லைக் ஸ்டேஜுக்கு நம்மளை கொண்டு போகும். நல்லா கவனிங்க, ட்ரீம் லைக் ஸ்டேஜுக்கு கொண்டு போகும். எப்போ கொண்டு போகும்? நல்லா முழிச்சிருக்கும் போதே. ஸோ அது ரொம்ப முக்கியம். ஆக்சுவலாக என்ன நடக்கும்னா, மனதளவில் வேறு எங்கேயோ இருப்போம், உடல் அளவில் இங்கே தான் இருப்போம். So physically present, mentally absent, இந்த மாதிரி. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, இந்த மாதிரியான போதை மருந்துகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த உணர்வை வந்து அவங்களால உணர முடியும். See sound and hear colour. இப்போ என்ன சொன்னேன்? சி சவுண்டு பார்க்க முடியும், நிறங்களை கேட்க முடியும், வண்ணங்களை. சி சவுண்டு சத்தத்தை பார்க்க முடியும், தப்பாக சொல்லிட்டேன். See sound and hear colour, சத்தங்களை பார்க்க முடியும், நிறங்களை கேட்க முடியும். ஆக்சுவல் கூற்று என்னது? நிறங்களை பார்க்க முடியும், சத்தங்களை கேட்க முடியும். ஆனால் இவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக see sound and hear colour. So நிறையா இருக்குங்க. இப்போ நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், நாம் சந்தோஷமாக இருக்கிறோம். ஸோ நமக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, டோப்பமைன் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து நமக்கு ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் உண்டு பண்ணக்கூடிய ஒரு ஹார்மோன். கோக்கைன், அதை அப்படி ஸ்நாக் பண்ணி உறிஞ்சு எடுப்பாங்க. நிறைய பேர் பஞ்சப்பாட்டு பாடுவாங்க, நான் பரதேசியாக இருக்கிறேன், எனக்கு தீராத பிரச்சனைகள் இருக்குது, தீராத வலிகள் இருக்குது. ஸோ இந்த கோக்கைன் ஸ்நாக் பண்ணி உறிஞ்சு எடுக்கிறது, இது என்னென்னா ஒரு சென்ஸ் ஆஃப் இப்போரியா உண்டு பண்ணும். இப்போரியானா ஸ்டேட் ஆஃப் வெல்பீயிங். நாம் நல்லா இருக்கிறோம், சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தை உண்டு பண்ணக்கூடியது இந்த கோக்கைன் ஸ்நாட் பண்ணி உறிஞ்சு எடுக்கிறது. நாம் நல்லா இருக்கிறோம், நாம் சந்தோஷமாக இருக்கிறோம், நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தை நல்லா உண்டு பண்ணிடும். ஸோ காலப்போக்கில் நானும் அதுக்கு அடிக்ட் ஆகி அடிமை ஆயிரும். ஸோ மார்ஃபின் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் பெயின் கில்லர். இப்போ அறுவை சிகிச்சை பண்ணுறாங்களப்பா, வலி வேதனை தெரியாமல் இருக்க பயன்படுத்தக்கூடியது. அந்த மார்ஃபினை வந்து வேறு பர்பஸ் பயன்படுத்துகிறோம். அது அதிகமாக பயன்படுத்தினா உடல் எடை குறையுது. ஸோ இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் இருக்குது. ஸோ ஸ்மோக்கிங் எல்லாருக்குமே தெரியும். Smoking causes cancer, it is injurious to health. புகைப்பிடித்தல் புற்றுநோய் உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். ஸோ உண்மைதான், நம்ம ஸ்டைலாக இருக்கணும், புகைப்பிடிச்சா நல்லா கெத்தாக இருக்கும், புகைப்பிடிச்சா நம்ம பெரிய ஆள், புகைப்பிடிச்சா உயிர் போயிடும், புற்றுநோய் வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ நமக்கு நம்ம உடல் ரொம்ப முக்கியம். இப்போ டொபாக்கோ புகையிலை சொன்னோம். ஸோ ரொம்ப கஷ்டம். டொபாக்கோ ஸோ அட்ரினல் கிளாண்டை ஸ்டிமுலேட் பண்ணும் இந்த புகையிலையெல்லாம். அட்ரினலின், நான் அட்ரினலினை ரிலீஸ் பண்ணி பிபியை இன்க்ரீஸ் பண்ணும், ஹார்ட் ரேட்டை இன்க்ரீஸ் பண்ண வைக்கும். ஸோ நல்லா கவனிங்க, இந்த மாதிரி போதைப்பொருள் பழக்கம் உள்ளவங்களை ப்ராப்பர் கைடன்ஸ், கவுன்சிலிங் அண்ட் ஒரு hope, proper guidance and counselling, ஃபைனலாக வந்து ஹோப் கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்கள நம்ம அதிலிருந்து வெளியே கொண்டு வந்துடலாம். ஸோ ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் 26ஆம் நாள் சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. ஸோ இந்த போதைப் பொருட்கள் பார்த்திங்கன்னா போதை ஏற்றுக்கொள்வதற்காகவும் பொழுதுபோக்கிற்காகவும் மக்களால் பயன்படுத்தப்படுகின்றது. ஸோ இந்த போதைப்பொருள் உடல்நலத்திற்கும் சமூக நலத்திற்கும் பெரும் கேடு விளைவிக்கும் பிரச்சனையாகும். இதில் வந்து பல வகைகள் இருக்குப்பா. இதனால் தனி மனிதன் மட்டும் பாதிக்கப்படலை, சமுதாயமும் பல வகையில் பாதிக்கப்படுது. ஸோ மதுபானம், புகையிலை, அபின், கஞ்சா, ஹெராயின், பான் மசாலா, போதை தரும் இன்ஹேலர்கள் என பல வகைகள் இருக்குது. So say no to drugs அப்படிங்கிற உறுதிமொழியை நம்ம கண்டிப்பாக எடுக்கணும். ஸோ எனக்கும் நமக்கும் நாட்டுக்கும் வேண்டாம் போதை. ஸோ அன்பை கெடுக்கும் இந்த போதை, நல்லா கவனிச்சுக்கோங்க. மரியாதையை குலைக்கும் இந்த போதை, குடும்பத்தை தவிர்க்கும் போதை. ஸோ எனக்கு இங்கே பேச வாய்ப்பளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் பல. வாகை தமிழ்ச்சங்க குழு உறுப்பினர் அனைவருக்கும் மீண்டும் எனது நன்றியை கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றிகள் பல. நன்றி.